பெரியமலை ரோப்கார் நிலையத்தில் தாங்க நம்ம இருக்கிறோம். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டமே இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு 20 பேர் கூட இல்லைங்க. இவங்க கூட பார்த்தீங்கன்னா அறுபடை முருகர் தரிசனம் பயணம் போல இருக்குது. இப்போ தான் வந்து இருக்கிறாங்க. பக்தர்கள் காத்து கொண்டு இருக்கிறாங்க சுவாமி தரிசனத்துக்கு. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் சுவாமி தரிசனத்துக்கு ரோப்காரில் செல்ல முடியுதுங்க. அவ்வளோ கூட்டம் குறைவாக இருக்குது. போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் அளவு கடந்த கூட்டம் இருந்துச்சுங்க. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இருந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்போது வெறிச்சோடிப்படுதுங்க. சோளிங்கர் மற்றும் சோளிங்கர் சுற்று வட்டார பகுதி மக்கள் வந்து பயன்படுத்திக்கின்னு சாமி தரிசனம் வந்து செய்யுங்க. எவ்வளோ கூட்டம் குறைவாக இருக்குது பாருங்கள். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தினமும் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கும் திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் மற்றும் தயிர் சாதம் வந்து பக்தர்களுக்கு வழங்கினாங்க. இந்த பாருங்க, இன்றைக்கி தொடக்க விழாவை பற்றி அதை போட்டுக்கிறாங்க. 20/12/2024 வெள்ளிக்கிழமை முதலுங்க இன்றைக்கி சர்க்கரை பொங்கலும் தயிர் சாதமும் பக்தர்களுக்கு வழங்கினாங்க. இதே போல் தினமும் நாள் முழுவதும் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படும் என கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க, சோளிங்கர் சர்க்கிளில் கிட்ட இருக்கிறவங்க, போன இப்போ கார்த்திகை மாதம் சாமி தரிசனமே நான் பண்ண முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, நான் காத்துன்னு இருந்து என்னால் முடியலன்னு பண்ணாமல் போனவங்க அத்தனை பேரும் இப்போ வந்து தயவுசெய்து வந்து சாமி தரிசனம் வாங்க. 3 மணி ஒரு 4 மணி 3 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக சாமி தரிசனம் பார்க்கலாம். அவ்வளோ காலியாகவே இருக்குது பாருங்கள். சரி, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். சரி, இருந்தாலும் இங்கே ரியலிட்டிக்காக வந்து தெரியப்படுத்தணுன்றதுனால லைவாகவே இதை வீடியோவை போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஒரு பக்கம் தரிசனத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க, மறுபக்கம் சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு பக்தர்கள் வந்து மலையிலேருந்து இறங்கி வர்றதையும் நீங்கள் பார்க்க முடியுது. அண்ணா, எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
எடப்பாடி. எடப்பாடி.
இது எப்படி அறுபடை முருகனுக்காக வந்துக்கிறீங்களா? இது எத்தனாவது முறையாக இங்கே கோவிலுக்கு வரீங்க?
எத்தனாவது வருஷமா? 30வது.
இங்கே சோளிங்கர் மலை கோயிலுக்கு வர்றது முதல் முறை.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
ரோப் கார்ல பயணம்.
ரோப் கார் போடுறதுனால வந்துருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு 1500லேருந்து 2000 பேர் இங்கே வரிசையில் நின்றுந்தாங்க. கார்த்திகை மாதம் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா 4 நாள் பராமரிப்பு பணிகளுக்காக விடுமுறை விடப்பட்டு இன்றைக்கி தான் தொடங்குச்சு. இன்றைக்கி நானும் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வரும்போது அவ்வளோ காலியாக இருந்துச்சு. இன்றைக்கி ஒரே ஒரு 20 பேர் கூட இல்லை, அவ்வளோ காலியாக இருக்குது. உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு இதுதான், லக்கு தான் இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு.
இது ஒரு சந்தோஷமான.
அனுபவம் தான். அதனால தான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். ஆனால் நேற்று வந்திருந்தா கிடையாது.
நேற்று கிடையாதுங்க, இன்னைக்கு தாங்க. 4 நாட்கள் வந்து திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வந்து விடுமுறை விட்டுருந்தாங்க. இன்னைக்கு தான் தொடங்கி இருக்கிறாங்க.
ஓ, இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்.
ஆமாம், 4 நாட்கள் பராமரிப்பு.
இன்னைக்கு தான் அன்னதானமும் இன்னைக்கு தான் ஸ்டார்ட்.
அன்னமா தினமும் பிரசாதமும் இன்னைக்கு தான் இது பண்ணாங்க.
அது ஒரு வித பரவாயில்ல, நல்லா இருக்குது.
மாசத்துல எத்தனை நாளைக்கு நிறுத்துவீங்க?
வந்துட்டு
அது 2 நாள் நிறுத்துவாங்க மெயின்டெனன்ஸு. இது ஒவ்வொரு மந்த்தை பொறுத்து 3 நாட்களும் ஆகலாம், 4 நாட்களும் ஆகலாம்.
என்னன்னைக்குன்னு எப்படி தகவல் நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்க?
நெட்டில் வருங்க. நம்ம பாருங்க, கோவில் வந்து சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில் வந்து அவ்வளோ காலியாக இருக்குது. பக்தர்கள் ரோப் கார் சேவையை பயன்படுத்தணும்னு நினைக்கிற பக்தர்கள் வந்து வாங்க. மலையில் கூட பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் குறைவாக இருக்குதா பக்தர்கள் வந்து இறங்கி வர பக்தர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? பாய். நன்றி. ஓம் நமோ நாராயணா.